அன்பு. ஸோ பிறரை நம்ம சுதந்திரமாக இருக்க விடுறதும் ஒரு அன்பு தான். அன்புனாலே அது சுதந்திரமானதுன்னு தான் சொல்லணும். நிறைய நேரம் அன்புன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வர, நான் சொல்கிறது தான் கேட்கணும், என்னோடய வழிப்படி தான் நடக்கணும்னு நிறைய பேருக்குள்ள என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் ஒரு கண்ட்ரோல், அதாவது நியமப்படி லா படி நடத்துறது வேறு. அதை சொல்லுவாங்க லவ் அண்ட் லா. நியமப்படி நடத்துறது வேறு, ஒரு விதிக்கு உட்பட்டு நம்ம நடக்கிறது வேறு. எப்படி பாருங்கள், இப்போது நம்ம காரில் அதிவேகமாக எப்போ போக முடியும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஸ்பீடு நல்லா இருக்கணும், நல்லா ஓட்ட தெரியணும் அப்படின்னு நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் அந்த வண்டியில் பிரேக் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வேகமாக போக முடியும். ஏன்னா பிரேக் இல்லாத வண்டியை உங்களால் என்ன செய்ய முடியும்? வேகமாக ஓட்ட முடியும். அந்த மாதிரி தான் ஒரு கட்டுப்பாடு இருக்கும் பொழுது நம்மளால் என்ன செய்ய முடியும்? விரைவாக செல்ல முடியும். அந்த மாதிரி தான் அன்பு கூட. அன்புன்றது கூட என்னென்னா ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் அதில் கண்டிப்பாக ஒரு